இருந்தேன். நான் இந்த மாதிரி சினிமா பாட்டு பாடிட்டே இருக்கும்போது அங்கே ஒர்க் பண்ணுறவங்களாம், என்ன நீங்கள் சினிமா பாட்டே பாடிட்டு இருக்கீங்க, நம்ம டிபார்ட்மெண்ட்டை பற்றி ஒரு பாட்டு எழுதுங்க அப்படின்னாங்க. ஒரு சின்ன ஒரு ஏபிடபிள்யூ சொன்னார். எனக்கு பயங்கர நைட்டெல்லாம் வந்து கோவை பொள்ளாச்சி. அப்போ வந்து பார்த்திங்கன்னா, சரி என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நமக்கு பிடிச்ச பணியில் இருக்க ஒரு யானை பற்றி ஒரு பாட்டு எழுதுவோம்னு சொல்லிட்டு அந்த யானை பற்றி நானே ஒரு பாட்டு எழுதினேன். அந்த பாட்டு எழுதி எலிஃபென்ட் கான்க்ளேவ் மீட்டிங்கில் வந்து அப்போதைய வனத்துறை அமைச்சர் மதிவேந்தன் சார்கிட்ட ஒரு அவார்டு வாங்கினேன். யூடியூப்பில் ரொம்ப ஃபேமஸாக போயிட்டுருக்கு. அது என்ன பாட்டுன்னா ஒரு 4 லைன் பாடுறேன். யூடியூப்பில் போய் ஃபாரஸ்ட் கார்டு சோழ மன்னன் போட்டிங்கனாலே வரும். இந்த பாட்டு வந்து, என்னவென்று சொல்வதம்மா யானையின் பேரழகை சொல்ல மொழி இல்லையம்மா, ஆசை தரும் தேரழகை நாங்கள் கும்பிடும் தெய்வமே, எங்கள் மனதில் நின்றவனே என்ன ஒரு அழகு, ஆஹா என்ன ஒரு அழகு, உன்னை காக்க உண்டு வனத்துறை, எங்கள் இறுதி மூச்சு உள்ளவரை. என்னவென்று சொல்வதம்மா யானையின் பேரழகை சொல்ல மொழி இல்லையம்மா, தெய்வமாக வாழ்ந்திடும் வனத்தின் காவலனே, நீ செல்லும் வழியெல்லாம் சோலைவனமாகுமே, நீ இருந்தால் போதுமே ஆயிரம் பேர் காவலில் வனத்தை காக்கும் தலைவா என்றும் நீதான் இறைவா, உன்னை காக்க உண்டு வனத்துறை, எங்கள் இறுதி மூச்சு உள்ளவரே. என்னவென்று சொல்வதம்மா யானையின் பேரழகை சொல்ல மொழி இல்லையம்மா. இப்படி.